Salem M A Nathan YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி முட்டை பிரியாணி எப்படி செய்யலாங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஆறு நாட்டுக்கோழி முட்டை எடுத்திருக்கோம். தண்ணி கொதிக்க வச்சோடனே முட்டையை அதில் போட்டு வேக வச்சிட வேண்டியதான். அதிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெந்தோடனே அதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தோடனே எடுத்துடலாம். அதில் ஒரு மூ அரிசியை போட்டு ஒரு மூணு முறை அலசி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கோம். அதுக்குள்ளே இடையில ஒரு டீ பிரேக்குங்க, கொஞ்சம் டீ சாப்பிட்டுக்கிறேன். வெந்த முட்டையை இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுக்கலாம் இல்லைங்களா. இந்த மாதிரி ஒரு கீரல் போட்டு வச்சுட்டு குக்கரை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அது கரைஞ்சோடனே, எண்ணெயில் கரைஞ்சோடனே இந்த கீரல் போட்ட முட்டையெல்லாம் அதில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு தாளிப்பு, அப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு இல்லைங்களா. அப்படியே எடுத்துட வேண்டியதான். அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அதை இப்படி ஒரு அப்படி ஒரு பெரட்டு, இப்படி ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்க வேண்டியதான். எடுத்து வச்சுக்கிட்டு அதிலேயே கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கலாம். பச்சை மிளகா, பட்டை, லவங்கம்லாம் போட்டுக்கலாம். அதெல்லாம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு ஒரு கலக்கு கலக்கிடலாம். அதிலே வெங்காயத்தை நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதிலே உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சரிங்களா? நல்லா வணக்கணும். வெங்காயம் பச்சை ஸ்மெல் போக நல்லா வணக்கணும், தீஞ்சிடக்கூடாது. இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். அதையும் ஒரு ஒரு கலந்து விட்டுடலாம். தக்காளியை அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி கலவையும் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டுங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கறி மசால் போட்டுக்கலாம். நல்லா கலவை நல்லா மசாலா நல்லா கலந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்திருக்குது, கலந்து வந்துருக்குது பாருங்கள். சூப்பராக வெந்துருச்சு. தயிர் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
எலுமிச்சை சாறு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு, காரம் இதெல்லாம் உங்களுடைய சுவைக்கு தகுந்தாற்போல் போட்டுக்குங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். மூணு டம்ளர் அரிசிக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்குங்க. மூ வேக விட்டுறலாம். தண்ணி கொதிக்க விட்டுறலாம். அதுக்குள்ளே எங்கள் வீட்டு கடைக்குட்டி நானும் வரேன் பிரியாணி செய்கிறதுன்னு வந்துட்டான்ல. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. அரிசியை போட்டுக்கலாம். ஓரண அரிசியை போட்டுக்கலாம். அரிசியெல்லாம் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுற வேண்டியதான். ஒன்றுக்கு ரெண்டுங்கிறதாங்க அளவு. அரிசி ஒரு பங்கு, தண்ணி ரெண்டு பங்கு. இந்த வேவிச்சு கேரல் போட்டு மிளகாத்தூளில் புரட்டி வச்ச முட்டையை போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு வச்சிட வேண்டியதாங்க. ஒரு விசில் முடிஞ்சோடனே அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பத்து நிமிஷம் விட்டுற வேண்டியதான். விட்டுட்டா திறந்தா முட்டை பிரியாணி ரெடி. முட்டை பிரியாணி ரெடி. நாம் அழகாக பாருங்களா எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அற்புதம் அற்புதம். நாட்டுக்கோழி முட்டை பிரியாணி ரெடி. அற்புதம் அற்புதம். சாப்பிட்றலாம். ம் அப்படிங்களா? ஓகே நேயர்களே, நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.